வணக்கம். மோகன கல்யாணிங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? என் கல்யாணினா கல்யாணி தான். அவளை கட்டி கொண்டு பாராட்டுவான் மோகன். அன்று பார்ட்டிக்கு வந்த நண்பர்களின் மனைவிகளும் மிஸ்ஸஸ் கணேஷ், மிஸ்ஸஸ் சிவராம் எல்லாருமே பரிமாறுவதில் நிறைய உதவி செய்தார்கள். கடைசி வரை இருந்து கிளீனிங் வரை உதவி செய்துவிட்டு போனார்கள். அமெரிக்காவில் எல்லாருமே அவ்வளோ உதவியாக இருப்பார்கள். அவள் எல்லா பார்ட்டிகள் கேதரிங்களும் கவனித்திருக்கிறாள். அதுவும் அவள் விஷயத்தில் நிறையவே உதவிகள். ஆனால் மோகனை மணந்து இங்கு வருவதற்கு முன்பு அங்கு மெட்ராஸில் நம் ஊரில், ஏண்டி விசாலம், கல்யாணி விஷயத்துல கல்யாணத்துக்கு என்ன மாதிரி வரன் பார்க்க போற? ஊரிலிருந்து வந்திருந்த பெரியம்மாவின் குரல். இனிமேல் தான் பார்க்கணும். எம்எஸ்சியை முடித்த உடனேயே கேட்டேன், கல்யாணமே வேண்டான்னா. ரொம்ப சொன்னப்புறம் பிஹெச்டி பண்ணினப்புறம் பார்க்கலாங்கிறா. அதுக்கு முன்னாடியே பார்க்கணுன்னு தான் எனக்கு ஆசை. அவள் நன்னா படிச்சிருக்கா, சங்கீதத்தில் சரஸ்வதி, நிறைய மேடை கச்சேரியும் பண்ணுறாளே, அதுக்கெல்லாம் ஏற்றாற் போல அமையணும். அவள் தாயின் உண்மையான கரிசனம் அன்பான குரலில் வெளிப்பட்டது. அதெல்லாம் சரிதான். கால் ஊனத்தை மறந்து கற்பனையில நீ கோட்டை கற்றியே. மழை மழைன்னு புருஷனுக்கு ஒரு காப்பி போட்டு தர முடியுமா? அல்லது குனிஞ்சு நிமிர்ந்து சமயக்கட்டில் வேலை செஞ்சு வாய்க்கு ருசியாக சமையல் பண்ண முடியுமா? கல்யாணியால் என்ன முடியும்? நன்னா கையும் காலும் இருக்கிற பொண்ணுகளுக்கே அறக்க பறக்க பண்ணுறதுக்குள்ளே வெண்டு நிமிர்ந்து போகிறது. இதில் வேற காலில் என்னத்தையோ மாட்டிண்டு கம்பை ஊனிண்டு என்ன பண்ண முடியும்? உட்கார்ந்த இடத்துல இருக்கிற பொண்ணை எவன் பண்ணிட்டு என்ன பிரயோஜனம்? பேசாம அவளை விட்டுட்டு அடுத்ததுகளுக்கு பாரு. அவ தலையெழுத்து போல இருந்துட்டு போற. லைப்ரரியிலிருந்து வீடு வந்த கல்யாணி பெரியம்மாவின் அந்த தீர்மானங்களை, பெரியம்மா தன்னுடைய கால் ஊனத்தின் இயலாமைகளுக்கு கூறும் சான்றுகளை கேட்டு தனக்குள் சிரித்து கொண்டாள். பிறகு புன்னகைத்தவாறே, என்ன பெரியம்மா, என் குடுத்தனம், குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் பற்றி பலமான ஆராய்ச்சி இப்போ என்றாள் கல்யாணி. வாடிம்மா கல்யாணி, ஆராய்ச்சி எல்லாம் நீ தான் பண்ற, படிக்கிற. பாவம் உன்னோட பிற்காலம் எப்படி இருக்குமோங்கிற அக்கறையில அம்மாவுக்கு நல்லது கெட்டதுகளை சொல்லிட்டு இருந்தேன். கல்யாணம்னா சும்மாவா? படிப்பு மாதிரியா? ஏதோ படிச்சாச்சு டிகிரி வாங்கியாச்சுங்கிறதுக்கு. அதுக்கெல்லாம் ஓடி ஆடுற சக்தி வேணுமே. புருஷனை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு உடம்பு வேணாமோ? வாலிப்பா கட்டுக்கொலையாம கல்யாணியிடம் வேறு வியாக்கியானம் செய்தாள். என்ன இப்படி ஒரு இங்கிதம் தெரியாத மன ஊனம் இவர்களுக்கு! ச்சே, என்ன மனிதர்கள், என்ன சமுதாயம்! அவளுக்கு வெறுப்பாக இருந்தது. பெரியம்மா தன் மூன்றாவது பெண்ணுக்கு வரன் தேட வந்திருந்தாள். கல்யாணமானா இன்னும் மாமியார், மாமனார், நாத்தனார் என்று அவர்களுக்கெல்லாம் செய்து போடணும். எதுக்கும் உதவாம உன் பொண்ணு கல்யாணியை இப்படி கடவுள் சோதிச்சிட்டானே. அம்மாவிடம் கிசு கிசுத்த குரலில் மேலும் பேச்சை நீட்டினாள் பெரியம்மா.
கடவுள் கல்யாணிக்கு கணவனா ஒருத்தனை இனிமேலா படைக்க போறான்? எங்கேயோ என்றைக்கோ படைச்சிருப்பான். அந்த ஒருவன் வருவாங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமா இருக்கு. கணவனா வரவனுக்கு சகல விதத்திலும் உதவியா இருக்கிற இடத்த சொர்க்கமா ஆக்கிண்டு என் கல்யாணி இருப்பாங்கிற நம்பிக்கையும் எனக்கு நிறையவே இருக்கு. ஏன்னா அவ புத்திசாலி பொண்ணு, நல்ல யூகம் உள்ளவ, தைரியசாலி. அவளும் நல்ல தெய்வ நம்பிக்கையோட தன் கடமைகளிலே குறை இல்லாம உறுதியான மனசோட செயல்படுறா. அவளுக்கேற்ற நல்ல கணவனை கடவுள் கொடுப்பார். கல்யாணியின் அப்பாவும் அம்மாவும் ஒரே குரலில் சொன்னார்கள். அவர்களின் நம்பிக்கை வீண் போகவில்லை. பெரியம்மாவின் பேச்சை நினைத்தால் வேடிக்கையாக இருந்தது கல்யாணிக்கு. பெரியம்மாவின் பெரிய பெண் வித்யாவுக்கு பார்த்து பார்த்து கல்யாணம் செய்தார். வித்யாவுக்கு இயற்கையிலேயே படித்திருக்கிறோம் என்ற அகம்பாவமும் யாரையும் லட்சியம் செய்யாத சுபாவமும் மிக அதிகம். என் பெண் அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும், ஆபீஸில் கை நிறைய சம்பாதிக்கிறவள் என்றெல்லாம் தூக்கி வைத்து கல்யாணமும் ஆகிவிட்டது. வித்யா மகா சோம்பேறி. கல்யாணமாகி கொஞ்ச நாளில் கல்யாணியின் வீடு இருந்த ஏரியாவுக்கே ஒரு பிளாட்டில் குடியேறினாள் வித்யா. விஷயம் தெரியுமா? வித்யாவுக்கு காலை காப்பி கொடுப்பதே கணவன் ராஜாதான். என்னங்க, ஆஃபீஸில் இன்னைக்கு ஆடிட் ஒர்க் ரொம்ப ஹெவி. இன்னைக்கு மட்டும் இல்லை, இனிமே இந்த போஸ்டில் எனக்கு ரொம்ப நேரம் ஆஃபீஸில் ஆகும். பிறகு பார்ட்டி அது இது என்றும் வீட்டுக்கு வரவே லேட் ஆகுங்க. கை நிறையத்தான் சம்பாதிக்கிறேனே, பேசாமல் ஒரு சமயக்காரியை போட்டா டான் என்று காப்பியை கையில் கொடுத்துருவா. யாருக்கும் பிரச்சனை இல்லை, உட்கார்ந்த இடத்துல சாப்பிட்லாம். படித்த படிப்பும் வேலையும் தானேங்க முக்கியம். கணவனிடம் தன் வாதங்களை முன்வைத்தாள் வித்யா. இதெல்லாம் மறுமுறை வந்த பெரியம்மாவே பெருமையாய் பெண்ணின் சாமர்த்தியத்தை சம்பாத்தியத்தை கல்யாணியின் அம்மாவிடம் விலாவாரியாக சொன்னபோதுதான் தெரியும். படிப்பு வேலை எல்லாம் பெருசா, பொண்ணு கல்யாணம்னு ஆயிட்டா ஓடி ஆடி வேலை செய்யணும். புருஷங்காரன் களைச்சி வந்தா காப்பி கொடுக்க வேண்டாமா? மாமியார் மாமனாருக்கு உதவ வேண்டாமா? ஊனமானவங்களால இதெல்லாம் முடியுமா? அப்படி இப்படி என்று நீட்டிய பெரியம்மாவின் நாக்கு புரண்டு இப்போது தன் பெண்ணுக்கு ஊனமில்லாத கல்யாண வாழ்க்கைக்கு எல்லா விதத்திலும் தகுதி என்று இவர்கள் நினைக்கும் தன் பெண்ணுக்கு சாதகமாக என்னவெல்லாம் மாற்றி பேசுகிறது. என் பொண்ணு வித்யா என்ன பண்ணுவா? பாவம், நிறைய படித்து உட்கார்ந்த இடத்துல கை நிறைய சொலையா சம்பாதிக்கிறவ. வீட்டுக்கு வந்ததும் டயர்டா ஆயிடுறா. ஓடி ஆட முடியறதா? ஆள் போட்டா போச்சு. ஜாம் ஜாம்னு புருஷங்காரன் ஆஃபீஸ்லேருந்து வந்தா சமையலாள் காப்பியை கொண்டு வந்து கையில் தந்துட்டு போகிறான். சாப்பாடு செஞ்சு டேபிள் மேலே அடுக்கிட்டு போகிறான். வாய் நீண்டது இப்படி.
ஆமா, வித்யா மாமியார் வயசானவங்க, நாத்தனார் எல்லாரும் இருந்தாங்களே, இது அம்மா. ஆஃபீஸ் போறவளால அதெல்லாம் கவனிக்க முடியுமா? பாவம் அந்த மாமிக்கும் இவ ஆஃபீஸ் போயிட்டா போர் அடிக்கும். இவ காலையில 7 மணிக்கு கிளம்பினா ராத்திரி 7:30க்கு வர. சமயக்காரி செய்யறதெல்லாம் அவளுக்கு ஒத்துக்குமா? அவளை ஊர்ல இருக்கிற பெரிய பிள்ளைகிட்ட தள்ளியாச்சு. அவளுக்கும் நிம்மதி, நமக்கும் நிம்மதி. குழந்தை குட்டின்னு வந்தா ஆயா கிரெச்சின்னு இருக்கவே இருக்கு. இப்பதான் ஸ்கூல்லையே பிறந்த குழந்தையிலேருந்து பார்த்துக்கிறாளாமே. ஆஃபீஸ் காரில் காலையில் அவர் ட்ராப் பண்ணிடுறார். அப்புறம் என்ன? வெற்றி களிப்பு பெரியம்மாவுக்கு. கல்யாணிக்கு சிரிப்பு வந்தது. அலுவலகம் செல்லும் பெண்களை பற்றியோ அதனால் அவர்கள் ஆள் போட்டு வேலை செய்வதை பற்றியோ கல்யாணிக்கு எந்த வருத்தமும் இல்லை. அவர்களின் சிரமங்களை அவள் மறுக்கவும் இல்லை. ஆனால் ஏதோ ஊனமில்லாத பெண்களால் தான் சமையல் செய்து மாமனார் மாமியாரை பராமரித்து கணவனை கவனித்து குழந்தை குட்டிகளை சமாளிக்க முடியும். உடல் ஊனமுள்ளவள் ஒன்றுக்குமே உதவாதவள் என்று அதை காரணம் காட்டி பேசும் பெரியம்மாவை போன்றவர்களையும் மோகன் அவள் கரம் பற்று முன் வந்து போன இரண்டொரு வரன்களையும் அவர்களை சேர்ந்தவர்களையும் அவளால் பொறுத்து கொள்ள முடிந்ததில்லை என்பது நிஜம். இதை பாருங்க, என்னால் 2 தெரு இந்த வெயிலில் நடந்து போய் இவனை ஸ்கூலில் விட முடியாது. ஆஃபீஸ்க்கு உங்களுக்கு டைம் ஆனாலும் பரவாயில்ல, இவனை நீங்களே விட்டுட்டு போயிடுங்க. அப்படியே ஸ்கூல் ஃபீஸ் இன்னைக்கு கடைசி தேதி, பேங்க்கில் ட்ராப் பண்ணி கட்டிடுங்க. பேங்க் கியூவில் கால் கடுக்க நிற்க என்னால் ஆகாது என்று பிள்ளையை கணவன் பின்னே மாடிப்படிகளில் அனுப்பிவிட்டு பால்கனியிலிருந்து கீழ் நோக்கி எப்படி அதிகாரமாய் கத்துவாள் சென்னையில் அடுத்த பிளாட்டில் வசித்த பத்மா. இதோ இப்போது இவள் கல்யாணி குழந்தைகளை பிக்கப் பண்ண கிளம்பிவிட்டாள். கிட்டத்தட்ட 1 hour drive. கால் நன்றாக இருப்பவள் 2 தெரு நடக்க முடியாது என்று மறுக்கும் கடமையும், கால் இரண்டையும் அசைக்க முடியாமல் காலிப்பர்ஸ் அணிந்த ஷூஸ் காலுடன் ஸ்டிக் பிடித்து டிரைவே வரை நடந்து பின்பு கையாலேயே இயக்கும் அந்த காரில் தானே டிரைவ் செய்து மறக்காமல் மறுக்காமல் கல்யாணி குழந்தைகளை பிக்கப் செய்யும் கடமையும் ஒன்றுதானே. நாடு வேறானாலும் நடப்பு ஒன்றுதானே. யாரால் இந்த கடமைகளையெல்லாம் நிறைவேற்ற முடியாது என்று சொன்னார்களோ அந்த கல்யாணி அவற்றை எத்தனை அழகாய் நிறைவேற்றுகிறாள். துணியாய் துவண்ட கால்களை காலிபர்ஸ் துணை கொண்டு தூக்கி நிறுத்தி மெதுவாய் சைட்வாக்கர் ஸ்டிக்கை ஊன்றிக்கொண்டு கார் சாவியை எடுத்துக்கொண்டாள் கல்யாணி. வீட்டை பூட்டிக்கொண்டு ஸ்டிக் ஊன்றி மெதுவாய் அடிமேல் அடி வைத்து காரை நோக்கி நடந்தாள். பச்சை பின்னணியில் பவளமாய் நின்றது அவள் சுசுகி வண்டி. மோகனின் பெரிய கார் கேரேஜில் நின்றது. கல்யாணியின் கார் அவளுக்கு ஒரு அலாதியான தன்னம்பிக்கையை கொடுத்தது. கல்யாணமாகி வந்ததும் அந்த காரை அவள் ஓட்ட நன்கு கற்றுக்கொண்டு விட்டாள்.
பிசிக்கலி ஹேண்டிகேப்ட் பர்சன்ஸ், அதாவது உடல் ஊனமுற்றவர்களுக்காக என்னவெல்லாம் அக்கறை எடுத்து செய்கிறார்கள் இந்த வெளிநாடுகளில். ஆக்சிலேட்டர், பிரேக் எல்லாமே கைகளால் இயக்கும் வசதியினை பெற்றது அந்த கார். Automatic gear. இந்தியாவிலும் இது போன்ற வசதிகள் வர வேண்டும் என்று தன்னை அறியாமல் மனம் நினைக்கும். வருமா? இந்தியாவில் இதை பற்றிய விழிப்புணர்வு முதலில் வர வேண்டும். காரை திறந்து ஒரு கையால் காரை பிடித்துக்கொண்டு ஸ்டிக்கை உள்ளே போட்டுவிட்டு மெதுவாய் டிரைவிங் சீட்டில் தன்னை சரித்து கொண்டாள். கதவை சாத்திய பின் காரை ஸ்டார்ட் செய்தாள். நினைவு ஓட்டத்தை சற்று நிறுத்திவிட்டு கார் ஓட்டத்தில் கவனத்தை செலுத்தினாள். நியூ ஜெர்சி நகரின் அந்த ரிவர் சைட் ரெசிடென்ஷியல் ஏரியாவை தாண்டி வந்து அந்த எக்ஸிட்டில் நுழைந்து அகலமான அந்த சாலைக்கு வந்தாள். சற்று தூரம் போனவுடன் பெட்ரோல் பங்க். அதை கேஸ் ஸ்டேஷன் என்றுதான் இங்கே சொல்வார்கள். உடல் ஊனமுற்றவர்களுக்காக இந்த தனி பாதையில் நுழைந்து பெட்ரோல் போட்டுக்கொண்டாள். அதில் அவள் நிதானமாய் இறங்கி செல்ஃப் பில்லிங் செய்து கொண்டாள். அதற்கான கிரெடிட் கார்டில் கம்ப்யூட்டர் காட்டிய தொகையை பதித்து எடுத்துக்கொண்டு பள்ளியை நோக்கி ஓட்டினாள். கையில் கொண்டு வந்த எம்எல்வியின் கேசட்டை கார் ஸ்டீரியோவில் போட்டாள். கணீர் என்ற குரலில் அந்தரோ மகானுபாவலு ஒலித்தது. கூடவே வாய் அப்பாட்டை முணுமுணுத்தது. கல்யாணிக்கு நல்ல குரல் வளம், அபார ஞானம். எம்எல்வியிடமே முக்கியமான பல உருப்படிகளை கற்றுக்கொள்ளும் அதிர்ஷ்டமும் அவளுக்கு இருந்தது. எல்லா விதத்திலும் அவளை சிறக்கச் செய்த பெற்றோருக்கு அவள் மனம் நன்றி கூறியது, கூறிக்கொண்டே இருக்கும். ஸ்கூல் பார்க்கிங் லாட்டில் பார்க் பண்ணிவிட்டு காத்திருந்தாள். ஆயிற்று, இன்னும் அரை மணிதான். குழந்தைகள் வந்து விடுவார்கள். சற்று கண்ணை மூடி கேசட்டை ரசித்தவாறு இருந்தாள். அது எம்எல்வி அமெரிக்கா வந்திருந்த போது லைவாக டேப் செய்த கேசட் அது. தக்க தஜனு தீம்த தஜ்னு தீம்த தத்தீரனா திரணா திரணா தக தஜனு தீம்த மோகன கல்யாணியில் முத்தாக ஒலித்தது லால்குடி ஜெயராமன் இயற்றிய அந்த தில்லானா. What a lovely piece. எத்தனை முறை கேட்டாலும் அலுக்காத ஒரு பரவசத்தை தூண்டும் ராகம். அந்த ராகத்தின் அழகு பரிபூர்ணமாக தெரிந்தது. அந்த தில்லானாவில் அதை பலமுறை கமலாவின் பரதநாட்டியத்தில் எஸ். ராஜேஸ்வரி பாடி பாட்டை கேட்பதா நாட்டியத்தை ரசிப்பதா என்ற அளவுக்கு இருவருமே போட்டியிட கல்யாணி அதில் கரைந்து உருகி இருக்கிறாள், உருகி கரைந்திருக்கிறாள். சரி கபதச ஆரோகணத்தில் மோகனம், சனி தப மகரிச அவரோகணத்தில் கல்யாணி. மோகனமும் கல்யாணியும் கலந்த அந்த ராகத்தின் அழகே அழகு. அந்த ராகத்தில் சஞ்சரிக்கும் போதே பாடுபவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் என்னமாய் ஒரு மோகனமான அனுபவம், பரவசம் உண்டாகிறது. மோகனமும் கல்யாணியும் இணைந்த சங்கமத்தில் பிறந்த இந்த மோகன கல்யாணி ராகம் கல்யாணியின் ஃபேவரட் ராகம். அதனால்தானோ என்னவோ வாழ்விலும் அவள் மோகனோடு இணைந்த கல்யாணியானாள். ஏன் மோகனையும் அவள் பால் ஈர்த்ததும் இணைத்ததும் அன்றொரு நாள் கல்யாணி கச்சேரியில் பாடிய மோகன கல்யாணி தானே.
சென்னை மியூசிக் அகாடமி ஹால் கூட்டம் நிரம்பி வழிகிறது. டிசம்பர் சீசன் கச்சேரி என்றால் அதுவும் அகாடமியில் கூட்டத்திற்கு கேட்கவா வேண்டும்? பட்டுப்புடவைகளின் சலசலப்பு, நீனா ரிக்கி, மதாம் ரோச்சாஸ் என்று பல உயர் ரக பர்ஃப்யூம்களின் மணமணப்பு, ஏர் கண்டிஷனின் ஜிலுஜிலுப்பு, அதையெல்லாம் விட அங்கு வரும் ரசிகர்களின் ரசிப்பு எல்லாமாக சேர்ந்து களை கட்டியிருக்கின்றன. பகல் 3 மணி கச்சேரியானாலும் அரங்கம் நிறைந்த கூட்டம். கல்யாணியின் கச்சேரி என்றாலே சங்கீத ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பு இருந்தது. மேடையில் பொற்சிலையாய் கல்யாணி பூக்களை தூவுகிற மாதிரி அவள் குரலின் இனிமையில் தவழ்ந்து வந்தன பாடல்கள். You are really great, congrats. கச்சேரி முடிந்து பேக் ஸ்டேஜுக்கு மெதுவாய் அப்பா கையை பிடித்தபடி தாங்கி நடந்து வந்த கல்யாணியை நோக்கி புன்னகையோடு பாராட்டி கை குவித்தான் அவன். ஐ ஆம் மோகன், ஸ்டேட்ஸில் நியூ ஜெர்சியில் யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணுறேன். சங்கீதத்தில் ரொம்ப விருப்பம் உண்டு. அதனால் அநேகமாக சீசன் டைமில் மெட்ராஸ் வந்துடுவேன். நீங்கள் ரொம்ப அழகாக பாடினீங்க மிஸ் கல்யாணி. பர்டிகுலராக உங்களோட மோகன கல்யாணி பீஸ் என்னை ரொம்ப கவர்ந்தது. அறிவு கூர்மையான தீட்சண்யமான கண்களால் அவளை நேருக்கு நேர் பார்த்து பளிச்சென்று அவன் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டதும், கம்பீரமாய் எந்த தயக்கமும் இன்றி கச்சேரியை பற்றி பேசியதும் கல்யாணியும் அல்லவா மிகவும் கவர்ந்தன. கல்யாணியும் மோகனை நேருக்கு நேர் நிமிர்ந்து பார்த்தாள். பார்வைகள் சந்தித்து கொண்ட அந்த ஒரு கணத்தில் மனத்தில் மோகன கல்யாணியால் ஒரு பரவசம் நிரம்பி வழிந்தது. சிவந்த நிறமும் வசீகரமான முகமும் ஆழமான நம்பிக்கை ஊட்டும் கண்களும் கல்யாணியின் நெஞ்சில் பார்த்த மாத்திரத்திலேயே பதிந்துவிட்டன. கல்யாணி, புறப்படலாமா? அப்பா அழைக்க அந்த கன நேர பரவச உணர்விலிருந்து விடுபட மனமின்றி விடுபட்ட கல்யாணி, புறப்படலாம்ப்பா என்றாள், கனவில் உதடுகள் அசைவது போல. கல்யாணியின் அப்பாவிடம் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்ட மோகன், if you don't mind, நான் உங்களுடன் பேச உங்கள் வீட்டிற்கு வரலாமா என்றான். ஷூர் ஷூர், விலாசத்தை கொடுத்தார் அவர். மறுநாள் மாலையே மோகன் அவள் வீடு தேடி வருவான் என்று கல்யாணி கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. தன் அறையில் ஏதோ பேப்பர் ஒர்க்கில் ஈடுபட்டிருந்த கல்யாணியின் மனத்தில் அவன் குரல் மீண்டும் ஒரு இன்ப அதிர்வை உண்டாக்கியது. என்ன இது? இந்த உணர்வுதான் காதலோ? ஏதோ ரன்னிங் ரேஸ் ஓடி வந்து நின்ற மாதிரி நெஞ்சு தடக் தடக்கென்று அடிப்பது காதில் கேட்டது. காதோரங்கள் சுட்டன. கண்ணிமை படபடக்க அவள் தன்னை சுதாரித்துக் கொள்ள முயன்றாள். வயது கோளாறு, கண்டதும் காதல் போன்ற பருவங்களையும் அந்த 16-18 வயதுகளையும் தாண்டி வந்துவிட்டவள் அவள். பார்க்கும் ஆண் பிள்ளைகளெல்லாம் இவன் தன்னை பார்த்து கண்ணடிக்கிறானோ, திரும்பி பார்க்கிறானோ என்றெல்லாம் கண்டபடி கற்பனை செய்து கொள்ளும் கண்ணாமூச்சி விளையாட்டுகளிலெல்லாம் அவள் இதுவரை மாட்டியதில்லை.
இப்போது வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் தமிழ் சினிமா பார்த்தாளே, பாவாடை சட்டையிலிருந்து அப்போதுதான் தாவணிக்கு மாறியிருந்த பெண்ணையும், டிராயர் சட்டையிலிருந்து அப்போதுதான் பேண்ட்டுக்கு மாறியிருந்த ஸ்கூல் பையனையும் காதலர்களாக காட்டி, காதல் என்னும் வார்த்தைக்கே அர்த்தம் தெரியாத அந்த பச்சை உள்ளங்களில் பாதிப்பை ஏற்படுத்தி கெடுக்கும் கதை மாதிரி ஒன்றிலெல்லாம் அவள் இதுவரை சிக்கியதில்லை. இந்த சிக்கல்களிலெல்லாம் சிக்காமல் அவள் தனது 25 வயது வரை வந்ததற்கு காரணமே அவளின் மன உறுதி மட்டுமின்றி காதலை பற்றியும் கல்யாண பந்தத்தை பற்றியும் அவள் தனக்கென வளர்த்திருந்த உயர்ந்த கருத்துதான். காதல், கல்யாணம் இவற்றுக்கெல்லாம் கல்யாணியின் அகராதியில் தனியான ஓர் உயர்ந்த அர்த்தம் இருந்தது. அவற்றை கொச்சைப்படுத்துவது அவளுக்கு ஒருபோதும் உடன்பாடு இல்லை. காதல், கல்யாணம் போன்ற புனிதமான உணர்வுகளின் பந்தங்களின் பொருள் நாளுக்கு நாள் பலவாறாக சிதைந்து கொண்டிருப்பதை பார்க்க பார்க்க அவளுக்கு காதலும் வேண்டாம் கல்யாணமும் வேண்டாம் என்ற உணர்வே ஏற்பட்டிருந்தது. காதலினால் தங்கை சுதாவின் வாழ்க்கை எவ்வளவு சீரழிந்து விட்டது. ஓடி ஆட முடியாத ஊனத்தோடு மூத்தவள் கல்யாணி இருக்கும்போது அடுத்தவர்களுக்கு எப்படி கல்யாணமாகும் என்று பேசப்பட்ட பேச்சுக்களால் சும்மா இருந்த சுதாவின் மனத்தில் ஏற்பட்ட மாற்றம் அவள் யாருடைய காதல் ஆஃபரையோ உடனே ஏற்று அவனுடன் ஓடிவிடச் செய்துவிட்டதே. பலன் நடக்க முடியாதவளால் அல்ல, ஓடிவிட முடிந்தவளால் உற்ற சகோதரிகளின் வாழ்வு பாதிக்கப்பட்டிருந்தது. பாவம், கடைக்குட்டி சீதாவுக்கு என்ன பிரச்சனை வருமோ? சுதா யாரோ ஒரு சுரேஷுடன் ஓடிப்போய் திருமணம் செய்து கொண்டதில் அப்பா ரொம்பத்தான் சோர்ந்து ஆடி போய்விட்டிருந்தார். இதையெல்லாம் பார்க்கும்போது தன் ஊனமே தனக்கு வரப்பிரசாதமோ என்று தோன்றும் கல்யாணிக்கு. சுதா ஓடிப்போன கையோடு வீட்டுக்கு வந்திருந்த அத்தை வேறு, இந்த கல்யாணிக்காவது முறையா ஒரு முடிச்ச போட்டு முடிச்சு வை, அழகு படிப்புன்னு பேசினா ஆகுமா? ஏதோ நொண்டியோ முடமோ கூணோ கல்யாணம்னு ஒன்று ஆனா சரி, எத்தனை நாளைக்கு தான் இந்த கால் நடக்காத பொண்ணை வச்சு காலந்தொள்ள போற? ஏதோ இவள் காசில் வாழ்கிற மாதிரி ஊனம் உள்ளவங்களை என்ன வேண்டுமானாலும் பேசலாம் என்கிற தினசில் வாயில் வந்தபடி பேசினாள் அத்தை. கல்யாணி லேசில் நிதானம் இழக்க மாட்டாள். ஆனால் உடல் ஊனமுற்றவர்களை கேவலமாக பேசுவது, அதுவும் தன்னை கூட இல்லை, வேறு யாராவது ஊனமுற்றவர்களை பேசினால் கூட அவளால் தாங்கவே முடியாது. ச்சே, ஏன் சமுதாயம் இப்படி இருக்கிறது? ஊனமுற்ற அவளுக்கு மட்டுமல்ல, யாராவது ஒரு பண வசதி இல்லாத எந்த ஊனமும் இல்லாத ஏழை பெண்ணுக்கு திருமண பேச்சு நடந்தாலும் நம் மனிதர்கள் பேசும் வசனம், எப்படியோ ஒரு வரன் பார்த்து கூணோ குருடோ நொண்டியோ முடமோ ஒரு மாப்பிள்ளை பார்த்து தள்ளி விட்டுடணும், இப்படித்தான் பேசுகிறார்கள்.
ஏன் காதலனை மணப்பதில் தடை வந்தால் அந்த நல்ல ஊனமில்லாத காதலி என்ன சொல்கிறாள் தெரியுமா? என் மனசுக்கு பிடிச்சவனை விட்டு எனக்கு வேறு கிழவனை கட்டாய கல்யாணம் பண்ணி வைக்கிறத விட ஏதோ நொண்டியோ முடமோ யாரை வேண்டுமானாலும் மணக்கிறேன், இந்த வில்லன் கிழவன் வேண்டாம் என்றுதான் பேசுகிறாள். ஏன் படித்த பிரபலமான அறிவாளி வசனகர்த்தா கூட இந்த நொண்டியோ முடமோ வசனத்தை எழுதாமல் விடுறதில்லை. அப்புறம் என்ன பெருசா ஊனமுற்றவர்களுக்கு உதவுங்கள் என்று பேச்சு வேண்டியிருக்கிறது. ஊனமுற்ற மணமகனாய் இருந்தால் என்ன? தகுதி இருந்தால் அவன் என்ன தாழ்த்தியா? ஊனமுற்றவர்களை ஊனமுற்றவர்களே தான் மணக்க வேண்டும் என்று விதியா? பணக்காரன் ஏழைக்கு உதவ வேண்டும், ஏழை பணக்காரனால் உதவப்பட வேண்டும் என்ற பரஸ்பர மனிதாபிமான விதிகளுக்கு ஊனமுற்றவர்கள் என்ன விதிவிலக்கா? ராஜபார்வை படத்தில் கமல் தனக்கு மணமுடிக்க கொண்டு வரப்படும் பார்வையற்ற பெண் படும் வேதனையை பார்த்து மனம் கலங்கி, நானும் நீயும் மணந்தால் கண்ணாமூச்சிதான் ஆட முடியும், உனக்கு ஏற்ற ஒரு உதவும் மனம் கொண்டவன் வருவான், உன்னை இவ்வாறு சங்கடப்படுத்தியவர்கள் மனிதர்களே அல்ல என்று அந்த பெண்ணுக்கு ஆறுதல் கூறி அனுப்புகிறாரே, அது உயர்ந்த இடம். கமலை காதலிக்கும் நான்சி பாத்திரத்தின் மூலம் கண் பார்வையற்ற ஊனமுற்ற ஒருவரை மணந்து வழிநடத்தும் உறுதி கொண்ட ஊனமில்லா உள்ளங்கள் இருக்கின்றன என்று காட்டவில்லையா? அது எவ்வளவு ஆறுதலாய் இருந்தது. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.